கடவுள் முருகனின் ஆசையோடு இன்று உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையட்டும். 29/12/2024 சண்டே. குரோதி மார்கழி 14ஆம் தேதி ஞாயிறு டிசம்பர். இன்று சிவராத்திரி. நட்சத்திரம் இன்று முழுவதும் கேட்டை. திதி இன்று அதிகாலை 3:54 வரை திரையோதசி, பின்பு சதுர்த்தசி. யோகம் மரண அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் அஸ்வினி பரணி. நல்ல நேரம் 7:45 டு 8:45, மாலை 3:15 டு 4:15. கௌரி நல்ல நேரம் 10:45 டு 11:45, மாலை 1:30 டு 2:30. ராவு காலம் 4:30 டு 6, யமகண்டம் 12 டு 1:30, குளிகை 3 டு 4:30, சூலம் மேற்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் எதிர்ப்பு, ரிஷபம் போட்டி, மிதுனம் விவேகம். உங்கள் பொன்னான கைகளால் எங்களுடைய உழைப்புக்கு கருணை காட்டி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புதிய வீடியோ உங்களுக்கு வரும். நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு ஊண்டுகோலாக இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு மேலே உள்ள வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். கடகம் அச்சம், சிம்மம் பீடை, கன்னி தனம், துலாம் வீம்பு, விருச்சிகம் பெருமை, தனுசு இன்பம், மகரம் ஆசை, கும்பம் அமைதி, மீனம் தனம். இன்றைய